வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த மாநாடு நடக்குமா நடக்காதாங்கிற இடத்துல வந்து இப்போ நடக்காது, தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிற இடத்துக்கு விஜயினுடைய தவெக வந்திருக்கிறது. என்ன காரணம், எதுக்கு தள்ளி வச்சாங்க? இன்னும் ஒரு மாசம்னா அது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
எதுக்கு தள்ளி வச்சாங்கன்றதை தாண்டி எதுக்கு மாநாடு வச்சாங்கன்னு தான் நீங்கள் முதல்ல கேட்கணும். என்ன காரணம், எதுக்கு மாநாடு வச்சாங்க அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா அவர்கள்ட்ட வந்து முதல்ல விஜய் வந்து படம் எடுக்கிறது அப்படின்னா சொகுசாக வந்து நோகாமல் நோன்பு கொண்டாடி பழகினாள். எப்படின்னா அவர் அப்படியே வீட்டுக்குள்ளேயே அப்படியே உட்காந்துருக்கும்போது ஒரு டைரக்டர் வருவான், 4 பேர்கிட்ட கதை, எவனோ ஒரு ஃபில்டர் இருப்பாங்க, 4 பேர் அவங்க கதை கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த லைன் நல்லா இருக்குன்னொன்னே அவர் 5 பேரை கேட்டு அந்த ஒன்று வந்து முதல்ல 50 பேர் ட்ரை பண்ணுவான். அதில் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 5 பேர் வர சொல்லுவாங்க. அதில் ஒரு கதையை இதை கேட்கலாம் நாளைக்கு நானே விஜய் அப்படியே கால் மேலே கால் போட்டு அங்கே உட்காந்துருப்பாப்புல ஈசிஆர் பங்களாவில். அவன் வந்து ஒரு 2-3 மணி நேரம் அந்த டேரக்டரு கதை சொல்லுவாப்புல. பிடிச்சிருச்சு அப்படின்னா சரி, அந்த 3 மணி நேரம் தான் விஜய் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறது. அதற்கப்புறம் ப்ரொடியூசர் தலையில் கட்டி விட்டுருவாங்க. அவன் கோடிக்கணக்கில் காசை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் அட்வான்ஸ்னு அவன் தான் எல்லா வேலையும் ஒரு துரும்ப கூட விஜய் தூக்கி போடுறதில்ல, விஜய் பிஏ தூக்கி போட போகிறதில்ல. ஷூட்டிங் டைம் சொன்னாங்கன்னா வண்டி ஏறி போகணும், அங்கே போய் நடிக்கணும், வந்துடணும். இப்படி சினிமா ஃபீல்டில் வந்துட்டாப்புல விஜய். இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த அரசியல் கட்சின்றது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. மாநாடு நடத்துறதெல்லாம் அதற்கான அரசியல் அனுபவம் வாய்ந்தவன் கூட இல்லை, அப்படிப்பட்ட ஆட்களை வச்சிருக்கவும் இல்லை, இப்போ இடையப்பட்ட ஆட்களை சேர்க்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இலவு தெரியுமா, எட்டு தெரியுமா, எங்கே டெல்லியில் போய் எவன்கிட்ட வந்து அப்ளிகேஷன் கொடுக்கணும், கட்சி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், இது எதுவுமே தெரியாது. எடுப்பு வேலைக்கு இப்போ அந்த புஸ்ஸி ஆனந்தை வச்சுருந்தாங்க. லோக்கலில் உருட்டி பரட்டி ஒரு சொன்ன வேலையை செய்கிறதுக்கு சமையல்காரன் பிடிச்சிட்டு வா, இவனை பிடிச்சிட்டு வா, அவனை பிடிச்சிட்டு வான்னா அதுக்கு ஒரு பிஆர்ஓ இருப்பான். அவன்கிட்ட கூப்பிட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லி இந்த இப்போ ஒரு 10,000 பேர் சாப்பாடு வேணும், இப்போ ஒரு 1000 கோடி தைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணிடுவாங்க. அடுத்த கட்டமாக கொள்கை என்னடா, அவங்க கொள்கை என்ன, எதை வச்சு நீ கட்சி நடத்த போகிறீங்க, இத்தனை கட்சி இருக்கே, நீ இப்போ நீ எது கட்சி ஆரம்பிக்கிறன்றது ஒரு பேசிக்காக சொல்லணும்ல. திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது,
ரெண்டு கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க,
பாமக இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, இத்தனை கட்சி இருக்குது. சர்வதேச கொள்கை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சியை இன்றைக்கி அங்கீகாரம் இழந்து போய் கிடக்கு. இப்போ திருமாவளவன் இருக்காருன்னா அவர் ஒரு கொள்கையை வச்சுருக்காரு. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கொள்கை இருக்குது. ஏதோ ஒரு கொள்கை மொத்தமாக மாங்காய் வியாபாரம் பண்ணணும்.
டாக்டர் கிருஷ்ணசாமி.
இப்போ கிருஷ்ணசாமி அப்படின்னா கிருஷ்ணசாமி ஒரு கொள்கையை வச்சுருக்காரு, சரி கொள்கையை வச்சுருக்காரு, எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கணும், எப்படி கொள்ளை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்குது. அப்படிங்கும்போது உன்னோட இது என்னன்னு கேட்பாங்க. எதுக்கே நீ இத்தனை கட்சி இருக்கும்போது உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும், என்ன கட்சி, நீ நடிகன்றதுக்காக ஓட்டு போடணுமா, நல்லா டான்ஸ் ஆடுவேன்றதுக்காக ஓட்டு போடணுமா, எதுக்காகங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னு ஒன்று கேட்பாங்கல்ல. அப்போ அதுக்கான பதில்னாலும் சொல்லணும்ல. அதுக்கான பதிலே தெரியாமல் ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் என்ன இது பண்ண முடியும்?
ஒரு மாநாட்டுக்கு இடம் பார்க்கவும் உங்களால் முடியல, போலீஸ் பெர்மிஷன் லோக்கலில் வாங்க முடியல, அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அப்புறம் நீங்களாம் என்னத்தை கட்சி ஆரம்பித்து எவனை காப்பாற்ற போகிறீங்க? முதல்ல உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்ற கேள்வியை தொடங்கிட்டு.
இல்லை, இப்போ கட்சி கொடியை அறிவிச்சார், ஆனால் அவரால் விளக்கம் சொல்ல முடியல. இதுவும் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா அவர்
கொடின்றது வந்து ஒரு டிசைனுங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், இந்த கலர் நல்லா இருக்கணும், ரெண்டு யானை இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவனும் அதை போட்டிருக்காங்க. அந்த யானை என்ன யானை, எதுக்காக யானையை வச்சேன்னா, ஆமாம் ஆமாடா அப்படின்னு கேட்டு புஸ்ஸி ஆனந்தை பார்த்துருப்பாப்புல. ஆமாம் சார், அதான் நானும் பல நாளாக படுத்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், கேட்ட தெரியல, இந்த அந்த மூதேவி சொன்னான்னு தான் வச்சு விட்டேன் ரெண்டு யானையை, உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்றதுனால தான் நான் முன்னாடியே சொல்லலை. அதுக்கு என்ன அர்த்தம் சிறப்பாக ஏதாவது அர்த்தம் கண்டுபிடிச்சி எழுதுங்க. வேணா ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் எவனையா கூப்பிடுங்க, கூப்பிட்டு இந்த யானைக்கு என்ன அர்த்தம், யானை எது இதுலலாம் இருக்குது அப்படின்னு கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்து இதுக்குள்ளே நம்ம கோர்த்துருவோம், எவனா கேட்டால் நம்ம பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு இப்போ தேடிட்டு இருக்கேன். அந்த நட்சத்திரத்துக்கு என்ன அர்த்தம், கலருக்கு என்ன அர்த்தம், கொடிக்கு என்ன அர்த்தம், கட்சிக்கு என்ன அர்த்தம்னு இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ பழைய வந்து ஒரு வட்டாரா கும்பல் ஒன்று இருக்குது, ஒரு 4-5 பேர் தமிழ்நாடு அரசியல் அனாதைகள் 4-5 பேர் கோயிலில் படுத்திருப்பாங்க. இந்த ஏதாவது நீங்கள் தர்மம் பண்ணணும்னு வைங்களேன், ஏதாவது சொல்லிடுவான், ஜோசியம் சொல்லிடுவான், ஒரு 10 பேருக்கு மத்தியானம் உணவு கொடுங்கன்னா எங்கே போய் நீங்கள் 10 பேரை பிடிப்பீங்க? தெரு தெருவா அலைஞ்சாலும் பிச்சைக்காரன் தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ நேராக கோயிலுக்கு போனோன்னே வரிசையாக உட்காந்துருப்பாங்க,
மண்டபத்தில் கோயில் மண்டபம் முன்னாடி மண்டபம் இருக்கும், அதில் உட்காந்துருப்பாங்க.
வாசலில் உட்காந்துருப்பாங்க, அவங்கள போய் தான் பிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாடு அரசியலில் கோயில் வாசல் பிச்சைக்காரங்க மாதிரி ஒரு 5-6 பேர் இருக்காங்க. யாருன்னா தமிழ் குருவி, அப்புறம் வந்து கருப்பையான்னு ஒருத்தர் இருக்காங்க.
பழகருப்பு
ஆமாம், இன்னும் இவங்கெல்லாம் அரசியல் அனாதைகள். அவங்களுக்கும் கொள்கை என்னன்னு தெரியாது, யார் சொன்னாலும் நம்பிடுவாங்க. வயசாகி போச்சு, பூமர் தாத்தாவாயிட்டாங்க அரசியலில். இவர்கள் இந்த 5 பேர் வரிசையாக உட்காந்துருப்பாங்க. இப்போ ட்ரிப்ளிகேனில் ஒரு காலத்தில் என்னென்னா கொத்து வேலை செய்கிற காலையில் போகிறதுக்கு வரிசையாக வந்து பிளாட்ஃபாரத்தில் உட்காந்துருவாங்க. சின்ன யானை வந்தவொடனே 4 கொத்தனார் வேணும், 2 சித்தாள் வேணும், இது வேணும்னா எங்கே போகிறோம்னே அவனுக்கு தெரியாத வண்டி ஏறி போயிடுவான். அன்னைக்கு வேலை அங்கே முடிஞ்சோடனே சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுவான். அடுத்த நாள் அதே இடத்துல உட்காந்துருப்பாங்க, வேறு வேலைக்கு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொத்து வேலைக்கு போகிற மாதிரியாக தான் தமிழறிவு மணியை, பழகருப்பையா, அப்புறம் இன்னும் பழைய ஆட்களை தோண்டி எடுப்பாங்க.
பழகருப்பையா,
யார் நம்ம செஞ்சி ராமச்சந்திரன், இந்த Ramachandran, Radhakrishnan, Ramachandran, இவங்க ஆமாம் இருக்காப்புல.
செஞ்சி ராமச்சந்திரன், KS Radhakrishnan, பண்ருட்டி ராமச்சந்திரன் இப்போ ஓபிஎஸ் கூட இருக்காப்புல.
இப்படி சில பேருக்கு பழைய ஆட்களுக்கு மார்க்கெட் இருக்குது. அந்த ஆட்கள்லாம் வந்து உட்காந்துருப்பாங்க. இதில் யாரையா பிடிக்கலான்னு இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. செஞ்சி ராமச்சந்திரன் கூப்பிடலான்னா வயசான காலத்தில் செஞ்சி ராமச்சந்திரன்லாம் யாருக்குமே தெரியாது, இப்போ எல்லாம் மறந்துட்டாங்க, யாருக்குமே தெரியாது.
அவர் அதிமுகல இருக்காரான்னு எடப்பாடிகிட்ட கேட்டாலே அப்படியே
வைகோ ஏற்கனவே தெருவில் இறக்கி விட்டு வந்தவங்க தான் இப்போ விஜய தெருவில் இறக்கி விட்டு தேடிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து சேர மாட்றாங்க. கொள்கை என்னன்னு சொல்லுன்னா, ஐயோ அதுக்கு தான் உங்களை கூப்பிட்றாங்க, ஏதாவது நீங்கள் தெரிஞ்ச 4 பேர் பழைய திராவிட கொள்கை எதையாவது ஒரு நாள் கலந்து போட்டு ஏதாவது சொல்லுவீங்கன்னா உங்களை கூப்பிட்றோம், கொள்கை இருந்தால் நாங்கள் ஏன் உங்களை வந்து கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி நிலமையில போயிட்டுருக்கு. அதனால் இவர்கள் கொள்கை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நாளாயிரம். அதுக்கப்புறம் தான் இந்த மாநாடு, இடம் இதெல்லாம் பார்க்குறதெல்லாம்.
இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டாங்களோ. ஒரு கட்சின்னு ஆரம்பித்து மாநாடு நடத்தி நம்ம பாட்டுக்கு கொண்டு போயிடுவோம், தமிழ்நாட்டையே அதிர வைப்போங்கிறதெல்லாம் ஏதோ பஞ்சு டைலாக் மாதிரி நினச்சி மாட்டிக்கிட்டு
பஞ்சு டைலாக் மாதிரி நினச்சிட்டாங்க. இப்போ வாயில் வந்து வெத்தலை போட விட்ட மாதிரி வாயில் குத்தி விட்டு ரத்த வெள்ளத்தில் விட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. வடிவேல் போய் அடி வாங்குவாப்புல, போய் போகிற இடத்த பார்த்து தெரு தெருவா அடி வாங்கி சட்டை கிட்டெல்லாம் கிழிஞ்சு, சண்டையில் கிளியா சட்டை எங்கே இருக்குன்ற மாதிரி அரசியலில் கிளியா சட்டை எங்கே இருக்குனால இவங்க மாநாடு நடத்துகிறதே கஷ்டம்தான்.
சட்டை எங்கே இருக்குன்னு
நம்ம ஏற்கனவே முதல்லையே நம்ம சொல்லியிருக்காங்க, மாநாடு வந்து நடத்திட்டாங்க அப்படின்னாலே பெரிய வெற்றி தான். ஏன்னா ஆள் கிடையாது, இங்கே ஆளும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது. ஏன்னா சிஎம் போஸ்ட்ன்றது என்ன, உங்கள் வீட்டு இதில் விற்கிற கத்திரிக்காய் இது வியாபாரம் அது அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து ஒரு மாநாடு நடத்துகிறதே கஷ்டம்தான்.
இல்லை. ஏன்னா நெட்டிசன்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்னா செப்டம்பர் 23 நடத்த வேண்டியதானே அப்படின்னு எல்லாருக்கும்.
ஆமாம், இப்போ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மாநாடு நடத்தணும்னு ஒரு டைம் சொல்லி என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், மாநாடை நிறுத்துறேன்னு சொல்லிட்டேன், இனி வந்து மாநாடு நடத்தணுன்றது அப்படி வருவாங்க,
இல்லை, அது புஸ்ஸி ஆனந்த் தான் சொன்னார், இவர் சொல்லலைன்னு.
சொல்லலைன்றுவாங்க. நான் மாநாடு நடத்துறேன்னு நான் சொன்னேன்னா அதுக்கு தான் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கேன். நான் ஏதாவது விஜய் கையெழுத்து போட்டு ஏதாவது அறிக்கை விட்டேன்னா, இல்லை நான் நடத்துகிறேன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்தேன்னா, மாநாடு நடத்துறேன்னு நான் சொல்கிறேன்னா, நீங்களா பேப்பரில் போட்டிங்கன்னா புஷியானந்து ஒரு லூஸு, அந்த ஆள் போய் போலீஸை பார்த்துட்டுப்பான், எழுதி கொடுத்தேன்னா அவங்க ஏதாவது கொடுத்தான்,
புஸ்ஸி ஆனந்த் தான் போலீஸை பார்த்தாரு. 21 நிபந்தனை, 33 நிபந்தனை, 21 கேள்வி.
இது என்ன அதுக்கு நான் தானே நான் கிடச்சேன்னு சொல்லி விஜய் சொன்னால் நீங்கள் எந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுருவீங்க? அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த 40 அடி கேட்டை தாண்டி முதல்ல நீ வெளியே வா, அதுக்கப்புறம் மீதி மேட்டரை பேசுவோம் அப்படின்றது. முதல்ல வீட்டை விட்டு வெளியே வாயா, அதுக்கப்புறம் பேசலான்றது தான் பிரச்சனை.
இல்லை, இப்போ ப்ரெஸ் மீட்டு கொடுக்க ஆரம்பித்தா அது ஒரு பயமாக இருக்கா? இப்போ ஊடகங்கள்
ஆமாம், தாறுமாற கிளியிலும் கிழிச்சு. இதெல்லாம் சினிமா பஞ்சு டைலாக், டைரக்டராக சம்பளம் வச்சு 10 கோடி சம்பாதிக்கலான்றவன் தான் அடிமையாக போவான். சரி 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 சார், என்ன சார், இல்லை அந்த டைலாக் அந்த வார்த்தை வேணாம் மாற்றுங்க, இந்த இது வேணாம் மாற்றுங்க, அவனா சினிமா டைரக்டரா மீடியாவில் வந்தால் கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க, நார் நாராக சட்டையை கிழிச்சு விட்டுருவாங்க. அந்த பயம்தான், வேற என்ன.
இப்போ நீங்கள் கொள்கை என்னன்னு தான் முதல்ல அறிவிக்கணும். அதை அறிவிக்கிறதுக்கே லேட்டானா, ஆனால் எல்லாரும் கருத்து சொல்லுங்கன்னு அவரை கூப்பிடுறாங்க, கேட்குறாங்க. உதாரணத்துக்கு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திருமாவளவன் எதுக்கு அவரை கூப்பிட்டாருன்னு தெரில. அப்போ ஒரு வெயிட்டேஜ் உருவாகுதா?
திருமாவளவன் பாவங்க, அந்த வெயிட்டேஜ் உருவாகலை. சரி புதுசாக ஒருத்தர் வராரு வாங்க, பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருப்பாங்க. பஸ்ஸு ஃபுல் க்ரௌட் இருந்துச்சுன்னா பஸ் ஸ்டாப்பில் நிறுத்த மாட்டான், தள்ளி போய் நிறுத்துவான். அதே பஸ்ஸில் ப்ரைவேட் பஸ்ஸில் கூட்டமே ஏறலைன்னா போகிற வரவங்கலாம் கூப்பிடுவாங்க, சும்மா வழிகாட்டு நிறுத்திக்கிட்டு டீ சாப்பிட்டு நிறுத்தவங்கலாம். அந்த மாதிரி தான் திருமாவளவன். வண்டி காலியாக இருக்குது, பஸ் ஸ்டாப்பில் ஒருத்தர் நிற்கிறான் தனியாக அப்படின்னா விசில் அடிச்சு வாங்க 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 அப்படின்னு. இப்போ கோயம்புத்தூர் திருச்சியெலாம் ப்ரைவேட் பஸ், நீங்கள் சென்னையில் அதை பார்க்க முடியாது. சத்திரம் சத்திரம் சத்திரம்னு கத்திகிட்டே இருப்பாங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட். எவனோ ஒருத்தர் நின்றுருப்பான், அவன் ஏதாவது டீ சாப்பிட்டு வாங்க வண்டி கிளம்புது வாங்க, ஐயோ இல்லையா நான் இங்கிட்டு போகிறேன். அந்த மாதிரி திருச்சியில் நீங்கள் பார்க்கலாம், கோயம்புத்தூரில் பார்க்கலாம், கணபதி கணபதினு கத்திக்கிட்டே கிடப்பாங்க.
இந்த மாதிரி பல்லடம் பல்லடம் பல்லடம்னு கத்திட்டு ப்ரைவேட் பஸ் நிற்கும். என்ன சிங்காநல்லூர் சிங்காநல்லூர் பல்லடம். எவனாவது கூட்டம் கம்மியாச்சுன்னா ரோட்டில் எங்கே வேணாலும் நிறுத்தி ஏற்றுவாங்க. ஃபுல்லாக போச்சுன்னா பஸ் ஸ்டாப்லேயே நிறுத்த மாட்டாங்க. அதுதான் திருமாவளவனோட கணக்கு. சரி, பஸ் ஸ்டாப்பில் ஒரு தம்பி நிற்கிறாரு, அழகாக இருக்கார், நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கார், அவரே நம்ம வண்டியில் ஏற்றலாம், கூப்பிட்டு பார்ப்போம், வந்தார். நான் அவசரம், அட நீங்கள் வேறு போங்க, நான் இந்த பக்கமாக போகிறதுன்னு இருக்கேன், நீங்கள் வேறு மதுவழி மாநாடுன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நேற்று தான் பார்ட்டி முடிஞ்சு இப்போ இன்னும் போதை தெரியாமல் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், மதுவழி மாநாடுக்கு என்னைய கூப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு அந்த மாதிரி.
இல்லை, என்னென்ன இப்போ அவருக்கு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கான்னு பலரும் கேட்குறாங்க. ஏன்னா இந்த கோட்டு படத்துக்கு யாரும் கட்சி கொடியை வச்சுக்கிட்டு இப்போ தேட்டருக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு அவர் சொன்னார். அதை தாண்டியும் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ தலைவர் சொல்கிறத கேட்காத லெவலில் தானே இருக்காங்க அப்படின்லாம் விமர்சனம் வருது.
தலைவரே அவர் சொன்னாலே அவரே கேட்க மாட்டார். அப்புறம் அவர் சொல்ல வர்றது என்னன்றது அவருக்கே தெரியாது.
அவர் என்ன சொல்ற முதல்ல அவர் சொல்லுவாரா?
அவர் கேட்பான், புஷியானந்தையோ கொடி கொண்டு வரக்கூடாதுன்னு தலைவர் சொன்னாரே, சொல்லலை இல்லை, நீ ஏன் ஒன்று எழுதி போட்டுக்கிட்டு இருக்க, கட்சி அப்புறம் எப்படி வளர்க்குறதுன்னு கொண்டு வந்திருப்பாங்க.
இல்லை, இப்போ புஸ்ஸி ஆனந்த் கருத்துனாச்சும் அவர் சொல்லணும் இல்லை, அது என் கருத்து இல்லைன்னு அதையும் சொல்ல
இல்லை, அவர் சொல்ல மாட்டார். அவர் ஒரு பள்ளிக்கடா தானே, காசு கொடுத்தா வேலை பார்க்குறார். புஸ்ஸி ஆனந்த் வந்து காசு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துறாங்க, செலவு காசு தராங்க, நல்லா மாமூல். ஆனால் ஆள் பார்த்தீங்களா எப்படி இருக்காப்புலன்னு, மாமூல் ஏற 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 ஆள் கும்முன்னு ஆகிட்டாப்புல. ஸோ அவர் வந்து வேலை பார்க்குறாரு விஜய்கிட்ட, அவ்வளோதான். அவர் போய் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
இல்லை. இப்போ ரஜினியாச்சும் ஏதாச்சும் மைக்கை போட்டால் ஏதாச்சும் பேசுவார். அவர் ஏருக்கு மாறா பேசினாலும் ஒரு கேள்விக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்கும், இவருடைய நிலைப்பாடு என்னன்னாச்சும் தெரியும். ஆனால் அந்த லெவலுக்கே வராமன்னா நீங்கள் கட்சி முதல்ல எப்படி நடத்த முடியும் அப்படிங்கிற, நீங்கள் ஒரு அவ்வளோ ரிசர்வ் டைப்பாக இருந்து தொண்டர்கள் வருவாங்க, கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, போவாங்க, வருவாங்க. அந்த பிரச்சனை எங்கள் ஊரில் தண்ணி வரல, கொழா திருவிழாங்கிற வரைக்கும் வருவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கணும்.
ஆனால் விஜய்க்கு தெருக்குழா எப்படி இருக்குன்னே தெரியாது. இப்போ தெருக்குழா எப்படி இருக்குன்னு தெரியாது, கிராம சாலைகள் எப்படி இருக்குன்னு தெரியாது, கம்மா எப்படி இருக்குன்னு தெரியாது, களத்து மேடு எப்படி இருக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, எளவும் தெரியாது, எட்டும் தெரியாது. நீங்கள் என்ன மனு கொடுத்தீங்கன்னா ஏதோ குழான்னு கேட்குறாங்கன்னா அவர் வீட்டில் இருக்க வாஷ் பேசின் குழான்னு வச்சுக்கிட்டு இருப்பாப்புல. விஜய் வீட்டு பங்களாக்குள்ளே ஒரு 50 குழானாலும் இருக்கும். வாசலில் டிரைவர் கால் கழுவுறதுக்கு இருக்கும், உள்ளே விஜய் கால் கழுவுற இருக்கும், வாஷ் பேசின் இருக்கும், இது இருக்கும், ஹாலில் ஒன்று இருக்கும், பாத்ரூம் ஒரு இப்போ ரெஸ்ட் ரூமே 4-5 இருக்கும், குழா அப்புறம் அடுப்படியில் 4 குழா இருக்கும், எப்படி இருக்கும் அந்த குழான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாப்புல. கிராமத்தில் உள்ள குழாயை பற்றிலாம் விஜய்க்கு தெரியாது. நீ என்ன பண்ணுறாங்க?
ஏன்னா இப்போ கொடி ஏற்றுறதுக்கு இவங்க சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க நீங்கள் போய் கொடி ஏற்றிங்கன்னு. அங்கே கொடிக்கு விளக்கு இங்கே சொல்கிற போது கட்சிக்காரன் தொண்டர்கள் பாவம் இல்லை அவங்க.
ஆமாம், தலைவனுக்கே தெரியலன்னா தொண்டை என்னத்துக்கு செய்வான்? அதுதானே தான் அங்கே போகாதீங்கடான்றோம் நம்ம. உனக்கும் ஒன்றும் தெரியாது, உன் தலைவனுக்கும் ஒன்றும் தெரியாது, நீ ஏன்டா போட்டு இருக்க தாலியை போட்டு அறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் பிரச்சனை.
இப்போ அதிமுகவினர்ல என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து விஜய்க்கு ஒரு மாநாடு கூட நடத்த விடாத லெவலுக்கு இங்கே மோசமாக போயிடுச்சு அப்படின்னு.
வா நீ நடத்தி கொடு, நடத்தி கொடுங்க, எடப்பாடி இறங்கி வேலை பார்க்க சொல்லுங்கள், வேட்டியை மடித்து இடம் பார்க்க சொல்லுங்கள், அதிமுக காரனை வச்சு இடம் பார்த்து பாவம் சின்ன பையன் வச்சு ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லி பண்ணுங்கள்.
அவருக்கு 50 வயசுக்கு மேலே ஆச்சு விஜய்க்கு. வந்து இறங்கி பாருங்கள், உங்களை யார் வேணான்னா. நீங்கள் ஒரு வண்டி எடுங்க, எடப்பாடி ஜெயக்குமார் எல்லோரும் போங்க, போய் இடம் பார்த்து போலீஸ் பர்மிஷனை மிரட்டி கட்டி தம்பிக்கு வாங்கி கொடுங்க.
அதுவே விழுப்புரம் தான் என்னவோ சி.வி. சண்முகம் சட்ட அமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு, லா பாயிண்ட்.
சேமமாக வாங்கலாம். இது ஏற்கனவே ஆமாம் தெரியும், சிவி சண்முகம் இப்போ கொலகாண்டில் இருக்காப்புல, யார் மேலே? எடப்பாடி மேலே. போறையா அது இது எடுத்து போடவான்ற மாதிரி கம்பியை விட்டு சுத்தவா வாய்க்குள்ளன்ற மாதிரி இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி இருக்காப்புல. ஸோ இப்போ இவங்க வாங்கி கொடுக்க வேண்டியதானே போய் போலீஸில் பேசி.
ஏன்னா இப்போ திமுக அமைச்சர்கள் எல்லாரும் இதை கருத்தாக சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்கிற மாதிரி இருக்குது. அமைச்சர் தாமோ அன்பரசன் படமே 2 நாளைக்கு மேலே ஓட மாட்டேங்கிறது, கட்சி 6 மாதம் தாண்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
இல்லை இப்போ கோட்டுக்கு வெற்றி விழாலாம் நடக்கும்ல, அதெல்லாம் நடக்குமா, வருவாரா?
வெற்றி விழா ஒரு வாரம் ஓடின படத்துக்கு என்ன வெற்றி விழா? அதெல்லாம் 150 நாள் ஓடிச்சா, 500 நாள் ஓடிச்சா, 300 நாள் ஓடிச்சா? போட்ட காசு எடுத்துட்டான். அவருக்கு தேவை கலெக்ஷன் எடுத்தால் அவ்வளோதான். இல்லைன்னா வெற்றி தோல்வி என்று
இல்லை ப்ரொடியூசர் சைடுக்கு போட்ட காசு வந்துருச்சுன்னா அவங்க
அவ்வளோதான். அவங்க அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த அம்மா ஒரு ட்விட்டரில் போட்டு அவங்களுக்கு லாபம் தான், கொண்டாட வேண்டியதான்.
2-3 இன்டர்வியூ கொடுப்பாங்க.
அவங்க இப்போ அது தொழில், அது தொழிலை பற்றி விஜயை பற்றி நம்ம பேச முடியாது. இந்த படத்தை நல்லா நடிச்சிருக்காரு, ஜாலியாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, ப்ரொடியூசருக்கும் காசு வந்துருச்சு, விஜய்க்கு 150 கோடி வந்துருச்சு அப்படின்னு எல்லாருக்கும் நல்லது தானே, லாபம் தானே. ஸோ அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா ரஜினி ஆதரித்த ஒரு செக்ஷன் அப்படியே இங்கே வருது அப்படின்னா அவங்க ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்களா? திமுக அதிமுக காலி பண்ணணும்னு ஆர்வத்தோடு இருக்காங்களா?
இல்லை, அது சில பேர் எப்போவுமே வந்து இருக்கிறது தான். எல்லாரும் ஒரே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இல்லை, ஒவ்வொருத்தன் ஒரு பக்கம் இருப்பான்.
இல்லை இப்போ அவங்க விஜய் ஆதரிக்கிறாங்களா இல்லை திமுக அதிமுக எதிர்க்கணுங்கிற இடத்துக்குள்ள இருந்து வராங்களா?
எதிர்க்கணுன்றது தான், விஜய் ஆதரிக்கணுன்றது கிடையாது. நீண்ட நாட்களாக திமுக திராவிட கட்சிகள் வெறுப்புள்ளவன் ஒரு பக்கம் இருப்பான். பாரதிய ஜனதா உள்ளே வரக்கூடாது, சங்கில மிதிச்சு அப்படியே உள்ளே நுழையும் போதே காலி பண்ணணும்னு ஒரு கூட்டு குரூப் இருக்கும். இப்படி ஒவ்வொரு குரூப் இருக்கும். அதில் ஒரு சிறிய குரூப் தான் ஃப்ரிஞ்சு குரூப்னு வாங்கல, அது ஃப்ரிஞ்சு குரூப் தான் விஜய் ஆதரிக்குது. இந்த சீமானுக்கு ஒரு ஃப்ரிஞ்சு குரூப் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து எதாவது பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது பண்ண
ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் விஜயகாந்த் ஆதரிச்சு 10% வரைக்கும் கொண்டு வந்து
இந்த அவங்க பூராமே அனாமத்து தான். அவங்க வந்து எங்கிட்டு போகிறாங்கன்னு அவனுக்கே தெரியாது. சுயேட்சைக்கு ஓட்டு போடுவாங்க.
எலெக்ஷனுக்கு முந்தின நாள் போய்
விஜயகாந்த் வந்தால் விஜயகாந்த் என்ன கொள்கைன்னே தெரியாது. விஜயகாந்த் நல்ல மனுஷன், அது வேறு. அதுக்காக அரசியலில் அவருக்கு என்ன தெரியும்?
அரசியல் சேரகுண்டிலாம் அடிக்க போனார், டென்ஷன் ஆகி.
ஆமாம், டென்ஷன் அடிச்சு போனார், கூட கேண்டிடேட்டை மண்டையிலே கொட்டினார், இதெல்லாம் பண்ணி காமெடியனாக ஆக்கி விட்டாங்க. ஸோ அவருக்கு என்ன கொள்கை இருக்குன்னு நேரத்தில் அதே மாதிரி விஜய்க்கு என்ன இந்த மாதிரி ஒரு அனாமத்து கூட்டம் ஒன்று இருக்குது. விஜயகாந்த்னா விஜயகாந்த் பின்னாடி போவாங்க, அவர் செத்துட்டாருனானே இப்போ விஜய் பின்னாடி போவாங்க, கொஞ்சம் பேர் சீமான் பின்னாடி போவாங்க. இப்படி ஒரு இதெல்லாம் ஒரு இதுதான் அரசியல்.
இந்த 1 கோடி பேரை சேர்க்கணும் அப்படின்னு தமிழிசை இலக்கு நிர்ணயிச்சு தமிழ்நாட்டில் வேலை செஞ்சுட்டு ட்வீட்டு போட்டிருக்காங்க. இன்று காலை 57 பேரை நாங்கள்
இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடி பீஸ் தான் தமிழிசை, புரியுதா? இந்த அம்மாவுக்கு எப்படி கவர்னர் போஸ்ட் கொடுத்தாங்க, எப்படி இவ்வளோ தூரம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்றதே ஒரு அதிசயம் தான்.
படைத்த கடவுளே யோசிச்சு பார்ப்பார், நம்ம இப்படி ஒரு ட்ரையல் சாம்பிள் படைச்சிருக்கோமா, அப்படி இப்படி ஒன்று படைச்சி விட்ருக்கோம், அது என்னடா இப்படி வேலை பார்க்குதுன்ற மாதிரி இறைவனே அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு படைப்பு தான் வந்து அக்கா தமிழிசை. ஏன்னா எவனாவது 1 கோடி பேரை சேர்க்குறேன்னு சொல்லிட்டு 57 பேர் சேர்ந்துருக்கான்னு நம்பரை போடுவாங்களா அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது ட்விட்டரில் நம்பரை போட்டால் கேவலம் இல்லையா, நம்மளே எதையோ கொண்டு அழுத்தி அடிச்சுக்கிற மாதிரி. அப்போ உனக்கு கணக்கே 51 பேர் தான் இருந்தால் இதைத்தானே காலங்காலமாக எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. 10 பேர் கூட அவங்க கூட வரமாட்டான், சேர மாட்டான் அவங்க கட்சியில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை நீங்களே போடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்றது இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி.
அது தமிழிசைங்கிறதுனால வரலையா, இல்லை பாஜகனாலே அதானா அப்படின்னு எடுத்துக்கணுமா?
இல்லை, பாஜக தானே தமிழிசை, பாஜகனாலே வராதுன்னு தெரிஞ்சது தானே, அப்புறம் தமிழிசைக்கு எப்படி வரும்?
அந்த 57 பேர் சேர்றதுக்கு கிளை கழக மண்டல மாநில நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் எல்லாம் வரக்கூடாத கைகள்.
அதெல்லாம் லூசுகள்ங்க. லூசுகள் என்ன தேவைன்னு போட்டால் அதை பற்றி என்னத்த பேசி என்ன பண்ண போகிறாங்கன்ற மாதிரி. எல்லாம் இப்போ ஒரு மரகலண்ட ஒரு கும்பல் அது. அவங்களா எதையா ஒன்று போட்டுருக்காங்க, அவங்களா சொரிஞ்சிக்கிடுவாங்க, அந்த மாதிரி அவங்களா சிரிச்சுக்குவாங்க. அந்த சேசுன்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவர் சொன்னார், என்னைய பற்றி நீங்கள் இங்கே கேட்காத, வெளியில் போய் கேட்டு பார்த்தா நான் யாருன்னு சொல்லுவாங்கன்ற மாதிரி கேஸ் அதெல்லாம். இப்போ என்னத்தை சொல்ல போகிறீங்க? அந்த மாதிரி இருக்கிறதா அவ்வளோதான், அரசியல் அறவே காடுகள் தான்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.